Hello friends, welcome to our channel aaritoday. இன்றைக்கி பிகினர்ஸ்க்கு ரொம்பவே முக்கியமான வீடியோ என்ன அப்படின்னா tracing எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே tracing பற்றின டிஃப்ரெண்ட்டான ஐடியாஸோட நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இன்றைக்கி ஒரு டைப் ஆஃப் tracing நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா Pinterestல நமக்கு தேவையான ஃபோட்டோஸ் வந்து எந்த மாதிரி செலக்ட் பண்ணுறது, அதை அப்படியே paper copy ஆப்க்கு கொண்டு வந்து நம்ம எப்படி ட்ரேஸ் பண்ணுறது அப்படி எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான நிறைய டிப்ஸ் ட்ரிக்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் aari embroidery கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணுங்கள். 4 month duration course வெறும் 1500 மட்டுமே. இப்போ நான் ஃபோன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பென் எடுத்திருக்கேன். இது வந்து மைக்ரோ டிப் பென் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா tracing ஷீட்டை வந்து கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மூணுமே வச்சு நம்ம வந்து tracing வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கார்பன் ஷீட் வந்து கண்டிப்பாக தேவையில்லை. இப்போ நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ தேவையில்லையா ட்ரேஸ் பண்ணுறதுக்கு. அந்த ஃபோட்டோ வந்து எந்த மாதிரி செலக்ட் பண்ணுறது அப்படின்னு நான் இப்போ சொல்லி தந்துடுறேன். முதல்ல வந்து உங்களோட ஃபோனில் வந்து ப்ளே ஸ்டோர் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஆப்பில் வந்து Pinterest அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் மூலமாக தான் நம்ம வந்து நிறைய பிக்சர்ஸ் வந்து நிறைய ஐடியாஸ் வந்து நமக்கு கிடைக்க போகுது. இப்போ நான் Pinterest அப்படிங்கிற ஆப்பை வந்து டச் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி Pinterest வந்து டவுன்லோட் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதனால எனக்கு டைரெக்டாக இன்ஸ்டால்டு அப்படின்னு காட்டுது. நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபோனில் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிற Pinterest ஆப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இதுதான் அந்த Pinterest app. இதை வந்து நான் டச் பண்ணி இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு சர்ச் ஆப்ஷன் இருக்கும். இதை டச் பண்ணி தான் நமக்கு என்ன ரிலேட்டடாக நமக்கு தேவையோ அதை வந்து நம்ம சர்ச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு aari embroidery மட்டும் இல்லை, எது ரிலேட்டடாக நீங்கள் தேவைப்படுறீங்களோ, குக்கிங்னாலும் சரி, இந்த மெஹந்தி, அது மாதிரி என்ன ரிலேட்டடாக உங்களுக்கு வேணுமோ, என்னென்ன ஐடியாஸ் வேணுமோ எல்லாமே இந்த ஆப்பில் வந்து கிடைக்கும். இப்போ வந்து நமக்கு தேவையானது aari embroidery பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இதில் வந்து நான் இப்போ ஒரு aari embroidery அப்படின்னு டைப் பண்ணுறேன். aari எம்ப்ராய்டரின்னு டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு aari ரிலேட்டடாக என்னென்ன இருக்கோ அது எல்லா ஐடியாஸுமே இதில் உங்களுக்கு காமிக்கும். இப்போ நான் aari embroidery அப்படின்னு டச் பண்ணுறேன். பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு aari பற்றின எல்லா டீட்டெயில்ஸ், என்னென்ன ஸ்டிச்சஸ் வேணுமா, ப்ளவுஸ் டிசைன் வேணுமா, எல்லாமே உங்களுக்கு இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நான் இதில் சாதாரணமாக ஒரு aari embroidery சிம்பிள் ப்ளவுஸ்ன்னு அடிப்போம். Simple aari embroidery blouse.
இப்படி நம்ம சர்ச் பண்ணும்போது பாருங்கள், நிறைய ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து உங்களுக்கு என்ன டிசைன் தேவையோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு சில ஐடியாஸ் வந்து இதில் நம்ம வந்து நிறைய சர்ச் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம இதில் சர்ச் ஆப்ஷனில் இப்போ நீங்கள் ஒரு டிசைன் வந்து ட்ரேஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஃப்ளார் டிசைன் வேணும் அப்படின்னா ஃப்ளார் பென்சில் டிராயிங் அப்படின்னு போடுங்க. பென்சில் டிராயிங் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ட்ரேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் பென்சில் டிராயிங் போட்டிருக்கேன், பாருங்கள் எவ்வளோ ரிலேட்டடாக ஃப்ளார் கிடைக்கிது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இந்த ஃப்ளாரை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா இது ரிலேட்டடாக இன்னும் நிறைய ஃப்ளார்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இப்போ இந்த ஃப்ளாரை நம்ம டச் பண்ணி இப்போ எனக்கு இது வேணும் அப்படின்னா மேலே இந்த 3 டாட்ஸ் இருக்குல்ல, இதை டச் பண்ணி டவுன்லோட் இமேஜ் இருக்கா, இதை வந்து நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃபோட்டோ வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ இது மட்டும் இல்லை, இப்போ வேறு ஏதாவது கார்ட்டூன் இப்போ தேடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கார்ட்டூன் பென்சில் டிராயிங் அப்படின்னு அடிச்சிங்கன்னா பென்சில் டிராயிங் இப்படி போடும்போது கார்ட்டூன் ரிலேட்டடாக உங்களுக்கு எல்லா பென்சில் டிராயிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை நம்ம டச் பண்ணி இதை நமக்கு வேணும் அப்படின்னா 3 டாட்டை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஃப்ளார் கார்ட்டூன் மட்டும் இல்லை, aari ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து என்னென்ன மோட்டிவ் தேவையோ, இப்போ ஃப்ளாரில் வந்து சின்ன சின்ன மோட்டிவ் நம்ம போடுவோம்ல, அந்த மோட்டிவ் எல்லாமே கூட நீங்கள் வந்து இது மூலமாக நம்ம சர்ச் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம எப்படி ட்ரேஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், உங்களோட ஃபைலில் போய்க்கோங்க. ஃபைல் மேனேஜரில் போயிட்டு ஃபோட்டோஸில் போயிட்டு கீழே வந்து உங்களுக்கு பின்ஸ் இருக்கா, இந்த பின்ஸை வந்து டச் பண்ணுங்கள். இந்த பின்ஸை டச் பண்ணிங்க அப்படின்னா ஆல்ரெடி சேவ் பண்ண 2 ஃபோட்டோஸுமே உங்களுக்கு வந்து இதில் கிடச்சிரும். இது நம்ம சேவ் பண்ணது, இதுவும் நம்ம சேவ் பண்ணது. இந்த 2 பிக்சரை எப்படி நம்ம இந்த tracing ஷீட்டுக்கு கொண்டு வரது அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம பிரைட்னஸ் நல்லா கூட்டி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிக்சரை வந்து ஈஸியாக காப்பி பண்ண முடியும். இப்போ நமக்கு நீங்கள் ஆல்ரெடி பார்ப்பீங்க, இப்போ தெரியுதா, நான் லைட்டாக என்னோடய ஸ்க்ரீனில் வந்து என்னோட கை படும்போது ஸ்க்ரீன் வந்து அங்கங்கே மூவ் ஆகுது. நம்ம இதே மாதிரி நம்ம பெண்ணால் ட்ரா பண்ணும்போது நமக்கு அங்கங்கே மூவ் ஆச்சு அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்காது, பிக்சர் ஃபுல்லாகவுமே ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு ஒரு ஆப் இருக்குது, paper copy அப்படிங்கிற ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுதான் பேப்பர் காப்பின்னு இருக்குல்ல, இதை நீங்கள் டச் பண்ணிடுங்க. இதை டச் பண்ணதும் நமக்கு டைரெக்டாக ஃபைலுக்குள்ளே போயிடும். இப்போ வந்து நான் எனக்கு இந்த ஃப்ளார் வேணும் அப்படிங்கிறப்போ இதை நான் டச் பண்ணுறேன். இதை டச் பண்ணோம் அப்படின்னா டைரெக்டாக அந்த paper copy ஆப்குள்ளே வந்து வந்துடும். ஓகே, காட் it கொடுத்துருங்க. கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக அந்த பேப்பர் காப்பிக்கு உள்ள நம்ம செலக்ட் பண்ண ஃபோட்டோஸ் வந்து உள்ளே வந்தாச்சு. இப்போது நமக்கு இந்த சைஸில் பிக்சர் போதும் அப்படின்னா நம்ம டைரெக்டாக இந்த ஸ்க்ரீனை வந்து லாக் பண்ணி நம்ம வந்து டிசைன் வந்து ட்ரேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதை விட கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜூம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்மளால் வந்து ஜூம் பண்ணிக்க முடியும். ஜூம் பண்ணி நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து ட்ரேஸ் பண்ண முடியும். இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜூம் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த ஸ்க்ரீன் அளவுக்குமே நான் ஜூம் பண்ணிக்கிறேன். ஓரளவு நல்ல பெரிய பிக்சராக ஜூம் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு பாருங்கள், இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து கடைசி ஆப்ஷனை வந்து நான் டச் பண்ணி இந்த ஃபோட்டோவை வந்து நம்ம லாக் பண்ணிக்கிறோம். லாக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்து ஃபுல்லாகவுமே மூவ் ஆகாது, அதே இடத்துல இருக்கும். இப்போ நான் லாக் பண்ணிக்கிறேன். லாக் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த பிக்சரை வந்து நம்மளால் மூவ் பண்ணவே முடியாது. உங்களுக்கு வந்து எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் வச்சுட்டு நீங்கள் வந்து லாக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த tracing ஷீட்டை வந்து இது மேலே வந்து அப்படியே வச்சு நம்ம வந்து ட்ரேஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணிடலாம். பென்னு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ப்ளூ கலரில் மைக்ரோ டிப் பென் எடுத்திருக்கேன். இப்போ கையை வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. நான் ரெண்டு ஷீட்டையும் பெருவிரல் இந்த சைடு ஆள்காட்டி விரல் வச்சு நல்லா பிடிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம இப்படியே ட்ரேஸ் பண்ணிடலாம். எதுக்காக நம்ம இந்த paper copy app வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பிக்சர் வந்து மூவ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். அதுவும் இல்லாமல் நம்ம ஜூம் பண்ணும்போது நமக்கு வந்து அங்கங்கே மூவ் ஆகும். ஒருவேளை நம்ம சின்ன பிக்சரை பெருசாக ட்ரேஸ் பண்ணும்போது. இதே இது உங்ககிட்ட வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் வந்து லாக் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது, ஸ்க்ரீன் லாக் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட டச் பண்ணி நம்ம வந்து டேரெக்டாக ஃபோன் மூலமாகவே நம்ம வந்து ட்ரேஸ் பண்ண முடியும். paper copy வந்து அப்போ தேவையில்லை. ஒருவேளை உங்ககிட்ட அந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக paper copy வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ பிகினராக இருக்கும்போது நிறைய டிசைன் வந்து ட்ரை பண்ணுவீங்க இல்லையா? அப்போ வந்து இந்த ஆப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய மோட்டிவ், பீகாக், இந்த மாதிரி என்னென்ன மோட்டிவ் வேணுமோ நிறைய மோட்டிவ் வந்து ட்ரேஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவு ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு வந்து aari embroidery ரொம்ப ஈஸியான ஒன்றா இருக்கும். மேலே உள்ள ஃப்ளார் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதே போலவே தான் கீழேயும் நல்லா டைட்டாக tracing ஷீட்டை பிடிச்சிட்டு அப்படியே அது மேலே ட்ரா பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அந்த லாக்கை வந்து நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு லாக் போட்டோம்ல, அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு வால்யூம் குறைக்கிற பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து லாக் வந்து ரிமூவ் ஆகிரும். ஓகேவா? பேலன்ஸ் இருக்க எல்லா லீஃபும் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுறேன். அந்த ஷேப் மட்டும் மாறாமல் பார்த்துக்கோங்க. அப்படி ஷேப் மாறாமல் இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக நம்ம ப்ளவுஸில் எதில் ஒர்க் அவுட் பண்ணுறோமோ அதில் கொடுக்க முடியும்.
அவ்வளோதான், கிட்டத்தட்ட நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக பண்ணி முடிச்சாச்சு பாருங்கள். ஃபினிஷிங் எந்த அளவு வந்திருக்கு அப்படிங்கிறது, இதில் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம இங்கே வந்து காப்பி பண்ணியாச்சு. இது மாதிரி நிறைய பிக்சர்ஸ் வந்து நீங்கள் ட்ரேஸ் பண்ணி பழகணும். 1 2ன்னு இல்லை, நிறைய ட்ரேஸ் பண்ணி நிறைய டிசைன்ஸ் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவு நீங்கள் வந்து டிசைனில் வந்து நிறைய ஸ்டிச்சஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவு தான் aari வந்து உங்களுக்கு நல்லாவே பிக்கப் ஆகும். இது போக நம்ம இன்னும் நிறைய tracing மெத்தட்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்மளோட ஆன்லைன் aari embroidery கோர்ஸில் ஜாயின் பண்ணணுன்னா கண்டிப்பாக மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான கிளாஸில் நம்ம மீட் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.